கள்ளக்காதல் ஒரு கிரிமினல் குற்றம் இல்ல, சரி. ஆனா அதனால ஒரு கல்யாணமே நின்னு போச்சுன்னா அதுக்கு நஷ்டஈடு கேட்க முடியுமா? இப்போ டெல்லி ஹைகோர்ட் ஒரு அதிரடியான தீர்ப்ப கொடுத்திருக்கு. இது இந்தியாவோட உறவு சம்பந்தப்பட்ட சட்டங்களையே மாத்தி எழுத போகுது. வாங்க, இது என்ன விஷயம்னு விரிவா பார்க்கலாம்.
முதல்ல நம்ம மனசுல வர்ற முக்கியமான கேள்வி இதுதான். அதாவது, கள்ளக்காதல் ஒரு கிரைம் இல்லைன்னு சட்டம் சொல்லிடுச்சு. அப்போ ஒரு திருமண உறவை முறிச்சா அதுக்கு சட்டப்படி எந்த விளைவுகளுமே கிடையாதா? இந்த கேள்விக்கு தான் இப்போ ஒரு ஆச்சரியமான பதில் நமக்கு கிடைச்சிருக்கு. சரி, முதல்ல நாம இப்போ இருக்கிற நிலைமை என்னன்னு பாத்துரலாம். ரெண்டாயிரத்தி பதினெட்டுல ஜோசப் ஷைன் வழக்குல சுப்ரீம் கோர்ட் என்ன சொன்னாங்கன்னா, கள்ளக்காதல் ஒரு கிரிமினல் குற்றம் கிடையாதுன்னு இட்டாங்க. அதனால இதுக்கு முன்னாடி மாதிரி சிறைக்கு போக வேண்டிய அவசியம் இல்ல. கதை இங்கேருந்து தான் தொடங்குது. ஆனா கதை இதோட முடியல. இப்போதான் ஒரு செம ட்விஸ்டே வருது. டெல்லில நடந்த ஒரு வழக்கு தான் இதெல்லாத்தையும் தலைகீழா மாட்டப் போகுது.
இந்த கதை நம்மள பலரும் கேள்விப்பட்ட ஒரு வலியோட தான் தொடங்குது. ஒரு மனைவி தன்னோட கணவருக்கு வேறொரு பெண்ணோட தொடர்பு இருக்குன்னு கண்டுபிடிக்கிறாங்க.
இதுல ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட் என்னன்னா, அந்த மூணாவது நபருக்கு, அதாவது அந்த இன்னொரு பெண்ணுக்கு, இவருக்கு ஏற்கனவே கல்யாணமாயி குழந்தைங்க இருக்காங்கன்னு நல்லாவே தெரியும். ஆமா, எல்லாம் தெரிஞ்சுதான் இந்த உறவுல இருந்திருக்காங்கன்னு அந்த மனைவி குற்றம் சாட்டுறாங்க.
பொதுவா இந்த மாதிரி நேரத்துல விவாகரத்து தான் கேட்பாங்க. ஆனா அந்த மனைவிய அதோட நிறுத்தல. அவங்க ஒரு புதுமையான வழிய கையில எடுத்தாங்க. தன்னோட திருமண வாழ்க்கைய சேதப்படுத்தினதுக்காக கணவரோட காதலி மேலேயே நேரடியா வழக்கு போட்டு பண நஷ்ட ஈடு கேட்டாங்க. யோசிச்சு பாருங்க.
இது மாதிரி ஒரு வழக்க கோர்ட் இதுக்கு முன்னாடி சந்திச்சதே இல்ல. அப்போ டெல்லி ஹை கோர்ட் என்னதான் தீர்ப்பு சொல்லியிருக்கோம்? இங்கதான் அசல் விஷயமே இருக்கு.
கோர்ட் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பை கொடுத்துச்சு.
ஆமாம், ஒருத்தரோட திருமணத்தை உடைக்கிற மூணாவது நபர்கிட்ட இருந்து நஷ்ட ஈடு கேக்குறது ஒரு சரியான சட்ட வழிதான் அப்படின்னு ரொம்ப அதிரடியா சொல்லிட்டாங்க.
இதுல கோர்ட் இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் ரொம்ப தெளிவா சொல்லிருச்சு. இந்த நஷ்டஈடு வழக்கு ஒரு பக்கம், ஃபேமிலி கோர்ட்ல நடக்கிற விவாகரத்து வழக்கு இன்னொரு பக்கம். இது ரெண்டுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. இது முற்றிலும் வேற, அது முற்றிலும் வேற.
சரி, இப்படி ஒரு தீர்ப்பு கொடுக்கணும்னா அதுக்கு ஒரு சட்ட அடிப்படை வேணுமே. கோர்ட் எதை ஆதாரமா எடுத்துக்கிட்டது? இங்கதான் ஒரு புதிய சட்டக்கருத்து இந்தியாவுக்குள்ளேயே வருது.
அந்த கருத்தோட பேரு தான் ஏலியனேஷன் ஆஃப் அஃபெக்ஷன். தமிழ்ல சொல்லணும்னா அன்பை பிரித்தல். சிம்பிளா சொல்லணும்னா, ஒரு தம்பதிக்குள்ள இருக்கிற அன்பையும் பாசத்தையும் மூணாவதா ஒருத்தர் வேணும்னே வந்து பிரிச்சா அதனால ஏற்படுற சேதத்துக்கு அவங்க தான் பொறுப்பு. இதுதான் அதோட அர்த்தம்.
இப்போ இந்த வித்தியாசத்தை நம்ம தெளிவா புரிஞ்சுக்கணும். முன்னாடி கள்ளக்காதல் ஒரு கிரிமினல் குற்றம் அப்படின்னா என்ன? அரசாங்கம் உங்க மேல கேஸ் போட்டு உங்களுக்கு ஜெயில் தண்டனையோ அபராதமோ விதிக்க முடியும். ஆனா இப்போ அது கிடையாது. இப்போ இது ஒரு சிவில் ராங், அதாவது உரிமையியல் தவறு. இதுல அரசாங்கம் தலையிடாது. பாதிக்கப்பட்ட கணவனோ மனைவியோ நேரடியா மூணாவது நபர் மேல வழக்கு போட்டு நஷ்ட ஈடு கேட்கலாம். பாத்தீங்களா? தண்டனை இல்ல, ஆனா நஷ்ட ஈடு உண்டு.
சரி, நஷ்டஈடு கேட்கலாம் சொல்லியாச்சு. ஆனா அவங்க தான் என் திருமணத்தை உடைச்சாங்கன்னு சும்மா சொன்னா போதுமா? அத கோர்ட்ல எப்படி நிரூபிக்கிறது? அதுக்கு ஹைகோர்ட் ஒரு மூணு பாயிண்ட் டெஸ்ட் வச்சிருக்கு.
ஒருவேளை இந்த மாதிரி ஒரு கேஸ்ல ஜெயிக்கணும்னா இந்த மூணு விஷயங்களையும் கண்டிப்பா நிரூபிக்கணும். பாயிண்ட் நம்பர் ஒன், அந்த மூணாவது நபர் வேணும்னே தான் உள்ள வந்தாங்கன்னு நிரூபிக்கணும். அதாவது அவங்களுக்கு கல்யாணம் ஆன விஷயம் தெரிஞ்சே தான் இதை செஞ்சாங்கன்னு காட்டணும். பாயிண்ட் நம்பர் டூ, அவங்க வரதுக்கு முன்னாடி வரைக்கும் கல்யாண வாழ்க்கை நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு, அவங்க வந்ததால தான் நேரடியா இந்த உறவு முறிஞ்சதுன்னு நிரூபிக்கணும். கடைசியா பாயிண்ட் நம்பர் த்ரீ, இந்த சம்பவத்தால உண்மையிலேயே அன்பு, பாசம், மன நிம்மதின்னு எல்லாத்தையும் இழந்துட்டோன்னு கோர்ட்ல நிரூபிச்சு காட்டணும்.
அப்போ இந்த தீர்ப்பு வெறும் ஒரு தனிப்பட்ட வழக்கோட முடியல. இதோட தாக்கம் ரொம்ப பெருசு. இந்திய நீதித்துறை ஒட்டு மொத்தமா திருமண உறவுகள பத்தி ஒரு ரொம்ப சக்தி வாய்ந்த செய்திய இதன் மூலமா சொல்லுது.
கோர்ட் ரொம்ப தெளிவா ஒரு விஷயத்த சொல்லியிருக்கு. கள்ளக்காதல கிரிமினலைஸ் பண்றது, அதாவது குற்றமற்றதாக்குறது, ஏமாத்துறதுக்கான ஒரு லைசென்ஸ் கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. சிம்பிளா சொன்னா, உங்களை ஜெயில்ல போட முடியாதுங்கிறதுக்காக நீங்க யாருடைய திருமணத்தையும் எந்த விளைவுகளும் இல்லாம உடைச்சிட்டு போகலான்னு அர்த்தம் கிடையாது.
அப்போ இந்த தீர்ப்போட மொத்த சாராம்சம் என்ன? ஒரு திருமணத்துக்கு புறம்பான உறவு வச்சுக்கிட்டா அதுக்கு கிரிமினல் தண்டனை இல்லாம இருக்கலாம். ஆனா கண்டிப்பா சிவில் விளைவுகள் உண்டு. அதாவது பாதிக்கப்பட்ட கணவனோ மனைவியோ தாம் பார்ட்னரோட காதலன் அல்லது காதலி மேல நஷ்ட ஈடு கேட்டு வழக்கு தொடரலாம். இது குற்றவியல் சட்டத்துக்கு வெளியில ஒருத்தர பொறுப்பேற்க வைக்க ஒரு புதிய வழிய காட்டுது. கடைசியா திருமண பந்தத்தை யாராவது வேணும்னே உடைக்க நினைச்சா சட்டம் அவங்கள சும்மா விடாதுங்கிறத இந்த தீர்ப்பு உறுதிப்படுத்துது.
அப்போ இந்த தீர்ப்பு இந்தியாவுல திருமண பொறுப்பு கடமைங்கிற விஷயத்தையே மாத்தி வரையறுக்குமா? இனி வரும் காலங்கள்ல இதோட தாக்கம் எப்படி இருக்கும்? இது ஒரு மிக முக்கியமான விவாதத்தை இப்ப தொடங்கி வச்சிருக்கு. நீங்க என்ன நினைக்கிறீங்க?